அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல். 2024ஆம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த 18வது மக்களவைத் தேர்தலை சந்திப்பதற்காக இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. குறிப்பாக ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தனது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி உள்ளது. இதேபோன்று எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை தனது தலைமையில் உருவாக்கி உள்ளது. இந்தியா கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி, உத்தரப்பிரதேசத்தின் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சி, பீகாரின் லாலு பிரசாத் யாதவின் ஆர்ஜேடி, மகாராஷ்டிராவின் உத்தேவ் தாக்கரேவினுடைய சிவசேனா அணி, மகாராஷ்டிராவின் சரத் பவாரின் அணியிலான தேசியவாத காங்கிரஸ் போன்ற கட்சிகளும், தமிழகத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக போன்ற கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணியாக உள்ளது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தனது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு விட்டது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சியும் தனது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் 39 பேர்களை அறிவித்தது. அதில் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவரான திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரள மாநிலத்தின் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார். இதேபோன்று காங்கிரஸ் கட்சியின் பொது செயலாளரான திரு KC Venugopal அவர்கள் கேரள மாநிலத்தின் ஆலப்புழா தொகுதியில் போட்டியிடுவதாக கூறப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 43 பேர் அடங்கிய பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இரு பட்டியல்களையும் சேர்த்து மொத்தமாக 82 பேருக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டு விட்டது. தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு திமுகவானது தமிழகத்தில் 9 தொகுதிகளையும் புதுவையில் ஒரு தொகுதி என மொத்தமாக 10 தொகுதியை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் திமுகவோ தமிழகத்தில் 7 தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக 8 தொகுதிகளை வழங்கத்தான் முன் வந்தது என்றும், தற்பொழுது பேச்சுவார்த்தையின் மூலம் 10 தொகுதிகளை வழங்க சம்மதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் யார் யார் என்பதனை பற்றி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு KC Venugopal, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான திரு செல்வ பெருந்தகையோடு ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு 9 தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. அவைகள் திருவள்ளுவர் தனி தொகுதி, ஆரணி, கிருஷ்ணகிரி, கடலூர், மயிலாடுதுறை, ஈரோடு, விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி என்ற 9 தொகுதிகளும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் ஒரு தொகுதி என 10 தொகுதிகள் ஆகும். ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் தேனி, கரூர், திருச்சி போன்ற தொகுதிகளை பெற்றிருந்தது. இந்த முறை தேனி தொகுதிக்கு பதிலாக மயிலாடுதுறை தொகுதியையும், கரூர் தொகுதிக்கு பதிலாக ஈரோடு தொகுதியையும், திருச்சி தொகுதிக்கு பதிலாக கடலூர் தொகுதியையும் பெற்றிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியினுடைய உத்தேச வேட்பாளர் பட்டியலானது வரையறை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருவள்ளுவர் தனி தொகுதிக்கு திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் இவருக்கு பதிலாக முன்னாள் எம்பியான விஸ்வநாதன் அவர்கள் நிறுத்தப்படலாம். ஏற்கனவே திருவள்ளுவர் தனி தொகுதியில் 2 முறை எம்பியாக இருந்தவர் டாக்டர் ஜெயக்குமார். அவருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. ஆரணி தொகுதியில் தற்பொழுதைய எம்பியான திரு விஷ்ணு பிரசாத் அவர்களே மீண்டும் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அவரை மாற்றும் பட்சத்தில் அவருக்கு பதிலாக மகிளா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான திரு சுதா ராமகிருஷ்ணன் போட்டியிடலாம் என்றும் கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரி தொகுதியில் டாக்டர் செல்லக்குமார் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டுள்ளது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திரு ஜோதிமணி அவர்களே மீண்டும் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே இவர் கரூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்று தற்பொழுதைய கரூர் எம்பியாக இருந்து வருகிறார். இதேபோன்று கடலூர் தொகுதிக்கு திரு திருநாவுக்கரசர் அல்லது KS அழகிரி என்ற இருவரில் ஒருவர் போட்டியிடுவார்கள் என்று கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு கடலூர் தொகுதியை திமுக தன் வசம் வைத்திருந்தது. தற்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மயிலாடுதுறை தொகுதியில் அகில இந்திய தொழில்நுட்ப பிரிவு காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. சிவகங்கை தொகுதிக்கு முன்னாள் நிதி அமைச்சரான ப. சிதம்பரத்தின் மகனான கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. இவர் தற்பொழுதைய சிவகங்கை எம்பியாகவும் உள்ளார். விருதுநகர் தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. இவர் முன்னாள் எம்பி. கன்னியாகுமரி தொகுதிக்கு தற்பொழுதைய எம்பியான திரு விஜய் வசந்த் அவர்களே மீண்டும் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு தற்பொழுதைய எம்பியான திரு வைத்தியலிங்கமே மீண்டும் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பட்டியல்கள் அனைத்தும் உத்தேச பட்டியல்கள் என்றே கூறப்படுகிறது. ஏனெனில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் யார் என்பது பற்றியும் அவர்களை இறுதி செய்யும் முடிவிலும் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர்கள் பலர் போட்டியிட விருப்பம் தெரிவித்து வருவதாகவும்
கேட்கும் அனைவருக்கும் வாய்ப்பளிக்க முடியாத சூழலில் காங்கிரஸ் கட்சி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே மூத்த தலைவர்களை சமாதானம் செய்யும் பொருட்டு அவர்களுக்கு ஒரு சில ஆஃபர்களையும் வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
முன்னாள் திருச்சி எம்பியான திரு திருநாவுக்கரசர் அவர்களுக்கு தற்பொழுது மீண்டும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்பட்டவுடன் அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்று விடுவார் என்ற வதந்தியும் பரவி வந்தது.
இது வெறும் வதந்தி என்று அவரே தன்னிலை விளக்கம் அளித்திருந்தார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான திரு திருநாவுக்கரசர் அவர்கள் அதிமுகவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி, தற்பொழுது காங்கிரஸ் கட்சி என பயணித்து வருகிறார்.
இதேபோன்று முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தமிழ் மாநில தலைவராக இருந்த திரு KS அழகிரி அவர்களும் கடலூர் தொகுதியை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவர் ஏற்கனவே கடலூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற முன்னாள் எம்பி. இவ்வாறு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலர் தாங்கள் போட்டியிடுவதற்காக இடம் கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.